விளையாட்டு போட்டி ஆரம்பமாக உள்ளது. பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டி. எங்களது டீமின் தலைவர் கீதி அவர்கள் இருக்கிறார். சீரும் சிறப்புமாக விளையாடுவார். அது பின்னாடி எங்கள் யாபேஸ் அண்ணன் இருக்கிறார். பார்த்துக்கங்க, ஒரு யானைக்கு சமம். வாங்க, வந்து மோதி பாருங்க. அப்படியே எங்கள் மச்சான் உள்ள இருக்காப்புல. விளையாட்டு ஆரம்பிக்க போது. சீரும் சிறப்புமாக விளையாட்டை நடத்தி கொண்டிருப்பது உங்கள் நாகல்குளம் கமலேஷ். நான் உங்கள் கமலேஷ்.
இடுப்புக்கு கீழே, நல்லா இடுப்புக்கு கீழே. சாப்பிடுங்க, டைம். ஏய், பேக்க பாருங்க. ஏய், ஏய்.
என்ன யாபேஸ் அவர்கள் மொத திருப்பே வந்துட்டாருங்க.
அவுட், வெளியே போ, வெளியே போ. Out, out, Jason. Out, out. Out, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
இப்ப கிதி அவர்கள் கலக்கி கொண்டிருக்கிறார். ஆட்டி அருமை, அற்புதம். Super, super, super. கிதி அவுட் ஆகணும்னா சும்மா கிடையாதுங்க. கவட்டை கிலோடியே போவார். அற்புதம், அற்புதம். இப்பதான் எங்க கிருபாண்ணே மாஸ் காட்டிட்டு இருக்காப்ல. என்ன, என்ன தண்ணி கட்டுதியா? குண்டிக்கு மேலதான். கிதி, கிதி, போக்கஸ். போக்கஸ். கிதி, ஏய், எங்களுக்கு கிதி தான் மாசு. ஜேசிபினா சும்மாவா? பார்த்து, பார்த்து, அருமைங்க, அருமைங்க. அவுட்டு. ஏங்க
1 நிமிஷம் 3 செகண்ட். 1 நிமிஷம் 3 செகண்ட். டக்கு, டக்கு, வாங்க, வாங்க, வாங்க.
இப்போது யாபேஸ் அவர்கள் கிதிக்கு ஒரு ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு.
ரெடியா?
ரெடி. ஆரம்பிச்சு விடுங்க. மேட்சை தொடங்குது இனிதே. கிருபான டீமுக்கு நல்லா கோச் கொடுக்காரு.
மீட்டிங் போட்டு வேஸ்ட் ஆச்சு.
ஏ அப்பா, பந்து வெளியே போயிட்டா, தூக்கி போடுங்க, டக்குன்னு போடுங்க.
இமான் வெளியே. சாலமன் அவுட், வெளியே. ரஞ்சித் அவுட், வெளியே.
எங்களது மச்சான் காலம் கட்டிட்டாரா? மச்சான் சும்மா காலை தூக்குனாலே வெளியே போயிடுவாப்புல.
51, ஒரு நிமிஷம் ஆக போகுது. ஒரு நிமிஷம் ஆக போகுது. ஒரு நிமிஷம் தாண்டிட்டு முடிஞ்சிட்டு, அவ்வளவுதான். முடிஞ்சிட்டு.
Winner of the match.
Solomon அணி பேர் கொடுங்க. அடுத்து 40 வயசுக்கு மேல வாங்க. 40 வயசுக்கு மேல உள்ள சீக்கிரம் வாங்க. சாலமோன் அணி பேர் கொடுங்க. 40 வயசுக்கு மேல உள்ள.